சொல்லக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னா, பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதா. இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம் இந்த பணவளக்கலை மூலமா நம்ம பிரபஞ்சம் முழுசே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நீங்க பணத்தை ஈர்க்கணும்னா ஒவ்வொரு நாளும் மினிமம் ஐந்து முறையாவது உங்கள் வீட்டிலேயோ உங்க தொழிலிலேயோ உங்களோட அலுவலகத்திலேயோ வரக்கூடிய பணத்தை உங்க கையால எடுத்து கவுண்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ உங்க கையில இருக்கிற பணத்தை எடுத்து கவுண்ட் பண்ணுங்க, எண்ணுங்க எண்ணுங்க, அதை நல்லா பார்த்து சந்தோஷமா இருங்க. எண்ணும் போது அந்த சப்தம் உங்க காதுல விழுகணும். அந்த பணத்தை நீங்கள் எண்ணும் பொழுது அந்த எண்ணம் உங்ககிட்ட பதியணும். என்ன எண்ணம்? செல்வம் என்கிட்ட வந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட பதியணும். செல்வம் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணம் பதியும் போது அது நடந்துட்டே இருக்கும். இதை பண்ணும் போது மிக ரகசியமான ஒரு வார்த்தையை சொல்றேன். இந்த வார்த்தையை மனசுல வச்சுட்டு எண்ணுங்க. அந்த வார்த்தை கவுண்ட், C O U N T அப்படிங்கிற கவுண்ட் மிக அபரீதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை அதிகமா உங்க மனசுல ஆழ் மனதுல சொல்ல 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 அபரீதமான பணங்கள் உங்ககிட்ட வரும் அப்படிங்கிறத விஷயமே. சோ பணத்தை எண்ணும் போது கவுண்ட் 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 எண்ணி பாருங்க. எதிர்பாராம ஒரு மணி நேரத்துல பெரிய அமௌண்ட் உங்களை நோக்கி வருங்க. நம்மளோட பயிற்சி வகுப்புல கலந்துகிட்ட பல பேர்த்தோட வாழ்க்கையில நிகழ்வா நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இந்த விஷயம், கவுண்ட் அப்படிங்கிற விஷயம். சோ இதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த பச்சை கலர் அஞ்சு ரூபா நோட்டு ஒரு ரகசியமான நோட்டு. இந்த நோட்டு இருந்துச்சு அப்படின்னா புனுகு தடவி உங்களோட கேஷ் பாக்ஸ்ல வைங்க. செல்வ வளத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை இது பண்ணி தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. புனுகு தடவி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். புனுகை நான்கு புறமும் தடவி உங்களோட கேஷ் பாக்ஸ்ல வைங்க. இது வைக்கிறதுனாலையும் தனாகர்ஷணத்தை அது ஏற்படுத்தி தரும். ஸோ பணத்தை வாய்ப்பு கிடைக்கும் முதல்ல எண்ணுங்க. எண்ணும் போது அந்த சத்தத்தை கேளுங்க. உள்ள மனதால கவுண்ட் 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 அப்படிங்கிற வார்த்தையை சொன்னீங்கன்னா உங்களை தேடி ஓடி நாடி செல்வம் வரும். திடீர் பணவரவுகளை உருவாக்குவதற்கு இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நூறு ரூபா நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்து பத்து ரூபா நோட்டை மாத்தி அதை எண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு மூன்று முறை அல்லது ஐந்து முறை எண்ணி பாருங்க, என்ன மாற்றம் வரும்னு அப்புறம் நீங்களே வாயை திறந்து சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு வச்சிருக்கிற இடத்துலையும் முடிஞ்சா பீங்கான்ல உப்பு வைங்க. உப்புக்குள்ள சில சில்லற காசுகளையும் சில நோட்டுகளையும் போட்டு வைங்க. பயன்படுத்துறதுக்கு இல்லை, போட்டு வைங்க. உப்புல, மிளகுல, அரிசியில இந்த மூணுல காசை போட்டு வச்சீங்கன்னா தன அகர்ஷணம் அதிகரிக்கும். தன அகர்ஷணம். உப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் அரிசி, இது மூணுமே லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தாய். ஓகேங்களா? இந்த சக்திக்குள்ள பணத்தை வைக்கும் போது உங்களை நோக்கி பண சக்தி இருக்கும் அப்படிங்கிறத ரகசியமே. பயன்படுத்தும்.